அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு ஆலோசனை கூறக்கூடிய குருவாக இருந்தவர் தான் கருவூரார் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவூர் சித்தர். இவர் கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் சமாதி பூண்டும் தஞ்சை பெருவுடையார் கோவில் பிரகாரத்தில் தனி கோவில் கொண்டும் நமக்கு அருள் புரிந்து வராரு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய அறிவுரைப்படி தான் உலகம் போற்றக்கூடிய இந்த கோவிலை கட்டி இருக்கிறார் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருவூரார் பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தஞ்சை பெரிய கோவிலில் தனி சன்னதி கொண்டிருக்கக்கூடிய கருவூரார் பற்றிய ஒரு வைரலான வீடியோ ஒன்று பரவிட்டுருக்கு. அதாவது கருவூரார் எலியின் வடிவில் வந்தார் அப்படின்னு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் தஞ்சை பெரிய கோவில் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தஞ்சை பெரிய கோவில் பிடிக்கும், அல்லது நீங்கள் இப்போ சமீபத்தில் போயிட்டு வந்தீங்க, அல்லது நீங்கள் தஞ்சை ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் பதிவிடுங்க. கண்டிப்பாக எல்லோருக்குமே நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஜோதிட பலன்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும், நான் முன்கூட்டியே தெரிந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நிறைய பேர் அனுபவ ரீதியாக அங்கு நான் ஜோதிடம் கேட்டதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பலன்கள் கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நேரடியாக போய் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. தொலைபேசி எண் மூலமாகவே தொடர்பு கொள்ள முடியும். நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. சரி, நாம் இப்போ கருவூரார் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதாவது ராஜராஜ சோழனுக்கே ஆலோசனை சொன்ன கருவூரார் அப்படின்னு தான் சொல்லணும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி தற்போது இணையதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, கருவூரார் சன்னதி, தஞ்சை கருவூரார் சன்னதியில் ஒரு எலி ஒன்று அவருக்கு வைத்த பிரசாதங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, கருவூரார் இந்த எலி வடிவம் எடுத்து தற்போது இங்கே வந்து மக்களுக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற வகையில் சொல்லப்படுது. அது ரொம்பவே நெகிழ்வோடு அந்த எலி சாப்பிட்டு நெகிழ்வோடு பகிர்ந்து வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான வீடியோ காட்சியாக அது பார்க்கப்படுது. பொதுவாகவே இந்த வரலாற்று புகழ்மிக்க கோவில்கள் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வருது இந்த தஞ்சை பெரிய கோவில் தான். தஞ்சை பெரிய கோவிலுடைய மூலவர் சன்னதியின் பின்புறம் கருவூர் சித்தருக்கு தனி சந்நிதி இருக்குங்க. இந்த கருவூர் சித்தர் இந்த பகுதியில் தியானத்தில் இருந்திருக்காரு. அவ் இவருடைய அறிவுரைப்படியே ராஜராஜ சோழன் இந்த கோவிலை கட்டி முடித்தார் என்றும் சொல்லப்படுது.
குறிப்பிட்டு மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு ஆலோசனை சொல்கிறார் என்றும் கருவூராரை பற்றி சொல்வாங்க. இவர் கருவூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்துல சமாதி பூண்டிருக்கிறார் என்பதால அங்கும் நிறைய பேர் சென்று வழிபடுவதையும் நம்மளால பார்க்க முடியும். குறிப்பிட்டு நாம இவரை வழிபாடு செய்யும்போது வியாழக்கிழமைகள்ல வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நினைத்தது நிறைவேறும் என்பது சொல்லப்படுது. இந்த எலி வந்து இப்படி பிரசாதங்களை சாப்பிட்டது கூட வியாழக்கிழமை நாட்கள் என்று தான் சொல்லப்படுது. அதனால தான் இது கருவூராருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வீடியோ வைரல் ஆயிட்டிருக்கு. தஞ்சை பெரிய கோவிலுக்கு சீரோடும் சிறப்போடும் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த நிலையில அந்த க கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் உலகிலேயே மிக பெரியதாக கட்டப்பட்டது. ஆறு அடி உயரமும் ஐம்பத்தி நாலு அடி சுற்றளவும் கொண்ட ஆவுடையார், பதிமூன்று அடி உயரமும் இருபத்தி மூன்று அடி அடி சுற்றளவும் இருக்கக்கூடிய லிங்கத்தை லிங்கம் அப்படின்னு தனித்தனி விஷயங்களாக கருங்கல்லால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டிருக்கு. சிவலிங்கத்தை சுற்றி வர இடமும் கருவறையை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய பார்வையில தென்படுவது சிவலிங்கத்தின் மூன்றில் ஒரு பங்கு மட்டும்தானா. அப்படி ஒரு பிரம்மாண்டமான சிலை அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது கருவூராருடைய ஒரு ஆலோசனைப்படியே நடந்திருக்கு அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அபிஷேக ஆராதனைகளுக்கு வசதியாக இரு புறங்களிலும் படிகள் அமைக்கப்பட்டிருக்குங்க. தஞ்சை கோவிலின் சிவலிங்க வழிபாடு மகுடாகம அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கு. உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தஜாமம் அப்படின்னு நான்கு கால பூஜைகளும் இங்கு நடந்து வர்றது பார்க்க முடியும். தஞ்சை பெரிய கோவில் கட்டுமான பணியின் போது கருவறையில் ரிங் லிங்க பிரதிஷ்டை செய்யும் போது ஆவுடையாரில் லிங்கத்தை நிறுவி மருந்து சாத்தினார் கருவூர கருவூரார் அப்படின்னு சொல்லுவாங்க. மருந்து இலக்கியபடியே இருந்ததால லிங்கம் இறுகவே இல்லையா. ஆதீனங்களை அழைத்து மருந்து சாத்தியும் கை கூடாம போனதாம். ராஜராஜ சோழனுக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம வேதனைப்பட்டுட்டு இருந்தார். அப்போது சித்தர் கருவூரார் வந்தாலன்றி மாமன்னர் வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு அசரீரி கேட்டிருக்கு. இதை கேட்ட மன்னர் மகிழ்ச்சி அடைந்தாராம். கருவூரார் எங்கே இருக்கிறார் அப்படின்னு அவரை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது போகர் சித்தர் கருவூராரை அழைத்து வருவதாக சொன்னாங்களாம். ஒரு காகத்தின் காலில் ஓலையை கட்டி பறக்க விட்டிருக்காங்க. சிறிது நேரத்துல கருவூரார் தஞ்சை கோவிலுக்கு வந்து சேர்ந்தாராம். சித்தர்கள் காற்றின் மூலமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தை அடைவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா நினைத்தே பார்க்க முடியாத நேரத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வாங்களாம். அந்த வகையில கருவூரார் அங்கு தஞ்சை பெரிய கோவில்ல வந்து சேர்ந்தாராம். கருவூரார் அங்கிருந்த போகரிடம் எல்லா வல்லமையும் பெற்ற தாங்களே இதை செய்திருக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க கேட்டாங்களாம். அதற்கு போகர் நீர் சிவ யோகியர்களின் தலைவர் என்பதால உலகுக்கு அதை அறிவிக்கவே இப்படி செய்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதாவது சிவயோ சிவனுடைய வழிபாடு மிக மிக பெரிய அளவில் செய்தவர் இந்த கருவூரார் அப்படின்னு சொல்லலாம்.
மாமன்னன் ராஜராஜன் போகரையும் கருவூராரையும் வணங்கி சிவலிங்கங்களுக்கு உதவுமாறு வேண்டினாராம். கருவூராரும் சிவ சிந்தனைகளுடன் கைகளால் அழுத்தி பிடிக்க மருந்து இறுக்கி பிடித்து கொண்டதாம். மன்னரும் கருவூராரின் செயலுக்கு நன்றி செலுத்தும் விதமா அவருக்கு மூலஸ்தானத்திற்கு பின்புறம் ஒரு சன்னதியை ஏற்படுத்தினாராம். கருவூரார் ஐந்தாம் நூற்றாண்டில் தொடங்கி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை சுமார் எழுநூறு ஆண்டுகள் வாழ்ந்தாரு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அதிசயமா இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுதுங்க. அதே போல கரூரில் இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் திருக்கோவிலில் சென்று மூலவர் லிங்கத்தை கட்டி தழுவி ஜோதிமயமாக மாறி சிவலிங்கத்தோடு இரண்டர கலந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்துல சமாதி பூண்டும் தஞ்சை பெருவுடையார் கோவில் பிரகாரத்துல தனி கோவில் கொண்டும் அருளாட்சி செய்து வருகிறார் அப்படின்னு பார்த்தோம். கரூர் பசுதி பசுபதீஸ்வரர் திருக்கோவிலில் தென்புறத்தில் கருவூர் சித்தர் சமாதி இருக்கும். சமாதி மீது கருவூரார் சிலை ஒன்று இருக்கும். இவருக்கு பௌர்ணமி பூஜைகளில் பௌர்ணமி பூஜைகள் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. இந்த பௌர்ணமி பூஜைகளில் நடைபெறும் போது நாம் கலந்து கொண்டோம் அப்படின்னா நியாயமாக நாம் எந்த வேண்டுதல் வச்சாலும் அது தவறாது நிறைவேற்றி வருகிறது அப்படின்னும் நிறைவேறுகிறது என்று சொல்கிறாங்க. அதே போல் வியாழக்கிழமைகளில் இவரை நாம் மனதார நம்பிக்கையோடு வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு நன்மையாகவே முடியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது தஞ்சை பெரிய கோவில் அப்படிங்கிறது நாம் இன்றைக்கும் எத்தனை விஷயங்கள் தெரிந்து கொண்டாலும் சரி, நாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாம் அதை பற்றி தோண்ட தோண்ட கண்டிப்பாக நமக்கு ரகசியங்களும் உண்மைகளும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் வந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த கருவூராரையும் தஞ்சை பெரிய கோயிலையும் பிரிக்க முடியாத அளவிற்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் வராகி அம்மன் சன்னதி ஒன்று இருக்குது. காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு அடுத்தபடியாக வராகி அம்மன் சன்னதி ஒன்று இருக்குது. அது எப்படி பிரபலமானதோ அதே போல தான் இந்த கருவூராருக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சன்னதியும். இந்த சன்னதியை சோழர்களின் அழைப்பை ஏற்று வந்த கருவூரு கருவூராருக்காக சிவன் மீது பதிகங்களை பாடி இங்கிருந்து ஒரு துஷ்ட சக்தியை தன்னுடைய எச்சிலை உமிழ்ந்து அதை அழி அழித்த பிறகு அஷ்டபந்தனம் சாற்றக்கூடிய சடங்கை மேற்கொண்ட போது அது சரியாக பொருந்தியதாகவும் வரலாற்று மூலமாக சொல்லப்படுது. இதனால் அவருக்கு பெரும் சன்னதியே இங்கு அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலின் சிற்ப சிறப்பே இந்த கலைநயமிக்க கட்டமைப்பும் விஞ்ஞானத்திற்கே சவால் விடும் வகையில் கோவிலின் கோபுரம் வடிவமைக்கப்பட்டதும் அப்படின்னு சொல்லலாம். தஞ்சை கோவிலின் கோபுர நிழல் கோவிலின் மீது விழாமல் இருக்கிறது பழந்தமிழர்களுடைய விஞ்ஞானபூர்வமான கட்டுமானத்திற்கு மிக பெரும் எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கோவில் கோபுரத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரம்ம மந்திரக்கல் மட்டும் எண்பது டன் எடை கொண்டது. சோழர்கள், நாயக்க மற்றும் மராட்டிய மன்னர்களுக்கு இந்த கோவிலை சீரமைப்பது சீரமைத்து காட்டியிருக்கிறாங்க அப்படின்னும், இந்த கோவிலின் கட்டுமானம் தமிழ் மொழியின் பெருமையை எடுத்து கூறும் விதத்தில் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அந்த வகையில் மாபெரும் ஒரு ஆச்சரியமாக இன்றைக்கும் இந்த கோவில் இருக்குது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தஞ்சை பெரிய கோவில் பற்றியும் கருவூரார் பற்றியும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.